ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பிகினர்ஸ்க்கான சின்ன சின்ன ஹிந்தி வாக்கியங்களை கற்றுக்கலாம். முஜே எனக்கு, நஹி இல்லை, எனக்கு நம்பிக்கை இல்லை. முஜே யக்கீன் நஹி. யக்கீன் அப்படின்னா நம்பிக்கை. எனக்கு ஞாபகம் இல்லை. முஜே யாது நஹி. யாத் அப்படின்னா ஞாபகம். முஜே யாது நஹி. எனக்கு விருப்பம் இல்லை. முஜே பசந்த் நஹி. பசந்த் அப்படின்னா விருப்பம். முஜே பசந்த் நஹி எனக்கு விருப்பமில்லை. எனக்கு பழக்கம் இல்லை. முஜே ஆதத் நஹி. ஆதத் அப்படின்னா பழக்கம். எனக்கு தெரியாது. முஜே பத்தா நஹி. முஜே பத்தா நஹி எனக்கு தெரியாது. என்னால் யூகிக்க முடியல, என்னால் கெஸ் பண்ண முடியல, எனக்கு இதை பற்றின ஒரு ஐடியாவும் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அதுக்கு முஜே கோயி அந்தாசா நஹி. கோயினா எந்த ஒரு, அந்தாசா அப்படின்னா கெஸ் பண்ணுறது, யூகிக்கிறது. முஜே எனக்கு, ஹேனா இருக்கிறது. முஜே காம் ஹே எனக்கு வேலை இருக்கிறது அப்படின்னா முஜே காம் ஹே. காம் அப்படின்னா வேலை. எனக்கு தலைவலியாக இருக்கிறது. முஜே சிர் தர்த் ஹே. முஜே எனக்கு, சிர்னா தலை, தர்துனா வலி. சிர் தர்த் ஹே அப்படின்னா தலைவலியாக உள்ளது. எனக்கு காய்ச்சலாக உள்ளது. முஜே புகார் ஹே. முஜே எனக்கு, புகார் அப்படின்னா காய்ச்சல், ஹே இருக்கிறது. என்னிடம் இல்லை. மேரே பாஸ் நஹி. மேரே பாஸ் என்னிடம், நஹி இல்லை. என்னிடம் நேரம் இல்லை, எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு மேரே பாஸ் வக்த் நஹி. வக்த் அப்படின்னா நேரம். என்னிடம் காசு இல்லை. மேரே பாஸ் பைசா நஹி. மேரே பாஸ் பைசா நஹி. என்னிடம் வேலை இல்லை. மேரே பாஸ் நௌக்ரி நஹி. நௌக்ரி அப்படின்னா வேலை, நம்ம செய்கிற தொழில்.